பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. அற்புதங்கள் நான் செய்திடுவேன், அற்புதங்கள் நான் செய்திடுவேன், உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன், உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன். அதனால கூட பயப்படாதே என்ற தலைப்பில் பார்த்துட்ருக்கோம். ஏசாயா 41:10, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன், நீதியின் வலக்கரத்தாலே தாங்குவேன் நான் உன்னை அன்பினாலே அப்படின்னு ஆண்டவர் சொல்லுவார். இப்போ நம்ம பார்த்து சொல்றார், நீ பயப்படாத, நான் உன் கூடவே இருக்கேன், நீ திகையாத, நான் உன்னை தாங்குவேன் என்னுடைய நீதியின் வலது கரத்தினால் என்று சொல்லி நம்மளை பயப்படாதே என்று ஆட்டி தேற்றிக்கிறார். நம்மை வலது கரத்தினால் தாங்குகிற நம்முடைய தகப்பன் அவர். நாம் அவர் மேலே நம்பிக்கையை விசுவாசம் வைத்து அவரை பற்றி கொள்ளுவோமா? நிச்சயமாகவே நமக்கு பயமே இல்லை. ஆமென்.